வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கங்கள்.
இன்று சனிக்கிழமை 23.11.2024, கார்த்திகை 8ஆம் நாள்.
ம். ம்.
வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகன் சின்னா.
சின்னா.
வணக்கம் சின்னா.
வணக்கம். இங்கே என்னென்றால் ஒன்று விஷயம் சொல்லணும் என்றால், நாங்கள் கெதியாக ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணுற கஷ்டமாக இருக்கிறேன்னா இங்கே சரியான போர் கனெக்ஷன்.
ஓ ஓ, அதுக்கு என்ன செய்யறது?
நாங்கள் ரவுட்டரும் வேண்டி வச்சுருக்கிறோம் மக்களுக்காக.
ஓ, ரவுட்டரும் சரி வருது இல்லை, டைலாக்கும் சரி வருது இல்லைண்டா.
அதுவும் வருது இல்லை.
அப்போ இனி எந்த லொக்க வாங்குறதுன்னு டைலாக் தான் வேகம்ன்றாங்க.
நான் என்ன செய்கிறது, ஸ்பீட் இல்லாமல்.
அவங்கண்டே கொண்டு இல்லை இப்போ
மற்ற எங்கட வீடியோ வந்து குவாலிட்டி கூட அப்போ
குவாலிட்டி கூட. அதான் நான் எடுத்து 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 என்ன கேட்குறேன், போட இல்லையோ போட இல்லையோன்னு என்ன போட்டார் என்ன கொடுத்து என்ன செய்யறது?
கேட்டு கொண்டிருக்கிற எல்லாமே கிடக்குது. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம் அடுத்த நேரம்.
வேகம் காணாது என்ன நாங்கள் கொடுக்குறது. அதுதான் அது என்னது, அதுதானே.
ஸ்பீட் அதான் அந்த அப்லோட் பண்ணுற. இல்லாட்டி நான் காலம் ஏர்லியாக வாட்சி போட்டு டக்குனு போட்டுருவோம். என்ன
அது சுற்றி சுற்றி கொண்டு போகுது. நேரடியில் விட்டு விட்டா பிரச்சனை இல்லை. உடனே என்ன அது லைவ் அந்த எங்கள்கிட்ட சுற்றி கொண்டு விடாக்க என்ன.
லைவ் போடலாம். லைவுக்கும் சரியான கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், நாங்கள் சரிப்படுத்துகிறோம்.
சரி, ஏதோ ஒன்று செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவோம்.
ம் ம்
சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு.
ஆ
எல்லாம் வெற்றிகரமாக தான் போகுது.
ம்
சிலதங்கே வந்து இடையே உலுப்புது, ஒன்றும் விளங்கே இல்லை.
ம்
அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு.
யாரப்பா செய்தது?
ஐயோ, என்ன செய்யறது?
இதை பற்றி தனியாக கதைப்போம்.
இது தனியாக தான் கதைக்கணும். இது எனக்கு ஒன்றும் விளங்கே இல்லை.
அவர் இருக்கா பார்லிமெண்ட்டில் இருந்து உண்டு கௌசல்யா மேலே நடந்து இருக்கிறது தெரியுமா? பார்த்துட்டீங்களா அந்த வீடியோ?
இல்லை இல்லை,
இங்கே பாருங்கடா, இங்கே பாருங்கடா, செல்ல வந்து நிற்கிறேன்.
அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை. அவருக்கு கொஞ்சம் குழப்படி தான். அவருக்கு அந்த குழப்படியாடங்க என்ன சரியான குழப்படி குழப்படி இருக்கும். என்ன செய்கிறது?
இங்கே தலை பக்கத்தில் இருக்க வேண்டிய செல்லம்
கௌசல்யாவாலேயே முடியலாம் கிடக்கு, எங்களால் என்ன முடியும்?
நடந்து தெரியுதா?
கோபம் வருது இல்லை, என்ன செய்கிறது?
ம் ம் கதைக்கிறதுக்கு
ஆக்சுவலாக கோபம் வருது இல்லை. எங்களை பேரு நீங்கள்லாம் ஏதோ அவனுக்கு காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்கன்னு கேட்குது.
அதான்.
ஒன்றும் செய்யல. அது சரி, ஏதோ பார்ப்போம்.
ம்
எங்கள் நாங்கள் மனசுக்குள்ளே ஒரு படம் ஓடுதுங்களுக்கு பார்ப்போம் அங்கே போய் நிற்குதாண்டா.
ம் ம்
மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு நல்லூரில் இன்று திறந்து வைப்பு.
ம்
சரி, ஒரு கட்டம் ஒரு கட்டமாக முன்னேறி கொண்டு போகுது. என்ன
அவருக்கு எலமெண்டா இப்போ எடுத்து காட்டுறோம்.
காட்டுறோம்.
அன்றைக்கி அநேகமாக நான் நினைக்கிறேன் கணக்கு யூடியூபர்ஸ் அங்கே நின்றுருப்பாங்களே.
போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
ம்
ஓ,
அதான் நாள் சைலண்டில் விட்டுடுங்க.
அது
ம் அப்புறம்.
தேநீர் அருந்தி கொண்டு இருந்த இளங்குடும்பஸ்தர் திடீரென மரணம். மானிப்பாயில் சம்பவம். காலத்தால் தேத்தண்ணி குடிச்சோண்டு இருந்தா யாரும் யோசிச்சிருப்பாங்க பாவம்.
அதை பெரியதாக அங்கே கொண்டே பார்த்துட்டு மாரடைப்பு கொண்டு சொன்னேன். மாரடைப்பு வந்தால் தாடா சாவான்னு சும்மா இருந்தவன் சாராண்டா அவனுக்கு மாரடைப்பு தானே. நானே டாக்டர் ஆகிடுவேன் அதில் இல்லையே, காட்டுண்டா சரிதானே.
அது சரி.
ம்.
ம்.
யாழ் பொன்னாலையில் 14 வயது மாணவி சடலமாக மீட்பு.
என்ன நடந்ததோ?
ஒன்றும் தெரியலை இது வரைக்கும். சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்.
ஆ.
இப்போ இதுகளெல்லாம் செய்தாச்சு, இனி அது அரைக்க விடையில்லை, என்னன்னு தெரியல. மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு.
ம். சனத்தின் ஒரு நம்பிக்கையை பெறலாம் நம்ம.
மக்களின் நம்பிக்கை இல்லாமல் சும்மா ஒன்றும் செய்யலாம். மக்கள்கிட்ட முதல் நம்பிக்கை பெறணும்.
ம்.
சும்மா நான் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன் ஒன்றும் செய்யலாம் இல்லையே. மக்கள் நாங்கள் தான் ஆணை கொடுத்து வச்சிருக்கிறோம்.
பிறகு வீட்டு அனுப்பி விட்டுருவாங்க. ம்.
சும்மா தேவையில்லாத வேலைகள் பார்த்தா இந்த இறக்கி விட்றோம்.
ம்.
சிரிப்பை பேர் இதை இதாக சிரிக்கிறார், எங்கே போய் நிற்க போகுன்ற கனவேரெல்லாம் பிரச்சனையாக தான் சொல்லி இருக்கிறாங்க.
ம். ஆ, நைஸாக சிரிக்கிறார் என்ன? ம்.
பாருங்க பாப்போம்.
ம். பார்ப்போம்.
அரியாலையை சேர்ந்தவர் கனடாவில் படுகொலை. இங்கேருந்து போய் அங்கே படுகொலை செய்கிறானோள், அங்கே சாகிறானோள்.
சந்தேகத்தில் மகன்
சந்தேகத்தில் மகன் கைது. ஐயோ எங்களை ஆக்கள் என்ன வங்கள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு இன்று உருவாகலாம்.
ம். செய்கிற வேலையில் திரும்பியும். ம்.
அடுத்ததோ அது வெள்ளம் வரப்போது, கவனமாக இருங்கோ, ஏதோ பார்த்துக்குது செய்வோம்.
செய்யுங்க. ம்.
மழையால் ஏற்படும் இடர்நிலைகளை எதிர்கொள்ள வடக்கு மாகாணம் தயார்.
ம். ம்.
துறைசார் தலைவர்கள் வடக்கு ஆளுநரிடம் தெரிவிப்பு. எல்லாம் சொல்லிவிடும். நீங்கள் மழை வந்தால் பயப்படாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். போட்டெல்லாம் தயாரெல்லாம் எல்லாம் அதெல்லாம் பிரச்சனை.
ம்.
நிவாரணம் மட்டும் கொடுத்தா காணாத ஐயா இல்லையே.
ம்.
மக்களை மீட்கிற வயதில் அக்கறை வயதில் இருக்கேன்னு எல்லாருக்கும் தயாராக இருக்கணும்.
ம்.
அப்போ இது நாங்கள் பயப்பட தேவையில்லை. ரைட்.
ரெடியாக இருக்காங்க.
ஓ, வெள்ளம் ஏற்படலாம்.
ம். ம்.
கிளிநொச்சி முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை.
இன்றைக்கு நான் கிளிநொச்சி போயிட்டு வந்தேன். நான் நல்ல மழை
ஓ, எடுத்துட்டு வந்துருக்கலாமே வீடியோ மக்களுக்கு போட்டுக்கலாம். அந்த இடம் எடுத்து
எடுத்துருக்கலாம். நான் ஒரு நாள் முழுக்க ஒருக்கா போயிட்டு வந்தேன். நல்ல முழுக்க பார்ப்போமா?
போகணும். அது கொஞ்சம் மழை பெய்யணும். அப்போ அங்கே போனால் இது நல்லா இருக்கும்.
ம். ம்.
உரும்பிராயில் கசிப்புடன் மூவர் கைது.
நல்ல விஷயம்.
அதெல்லாம் கைது செய்யத்தானே வேணும். பொறுங்க, எல்லாரும் ஒன்றும் சொல்லாம பறையாம எல்லாரும் வச்சு மூடி போட்டு இருக்க போயிடும்.
ம்.
பார்.
<laughs>
பரீட்சார்த்திகளின் கவனத்துக்கு அனர்த்தம் ஏற்பட்டால் 117 117 117 அழைக்கவும்.
ஆ. ம். ம்.
அனர்த்தம் ஏற்பட்டால் பரீட்சார்த்திகளுக்கு பேருந்தங்க மழை பெய்யுது வீட்டை அனுப்பி கொண்டு அந்த கதையெல்லாம் வைக்கப்படாது, பிட் போடுவோம் எல்லாம் யோசிக்கப்படாது.
சரியா நிற்கக்கூடாது.
திட்டமிட்டபடி நடக்கும். படியுங்கோ, இந்த பிட் போடுவாங்கன்னு படியாம விட்டுறாதீங்கோ, சரியோ?
<laughs> ம்.
ஓ. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது. இது நெடுகத்தானே நாங்கள் சொல்றோம். என்ன எலெக்ஷன் கேட்ட காலத்துலேருந்து சொல்லியாச்சு.
சரி.
வேணா அதுக்கு அனுர அரசு அதிரடி விளம்பரிக்கார அதிரடியா இது என்ன அதிரடி, இதெல்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு இல்லையே?
<laughs> சொகுசு வாகனம் இல்லை, வேணுமென்னா பஸ்ஸில் ஏறி போங்க, பப்ளிக் பஸ்லேயும்.
சொகுசு வாகனம் இப்ப முதல் வதிலாம் போச்சுன்னது அது நல்லா இருக்கும்னு ஜோதிச்சேன்னா பேருந்து இப்போ பார்த்துக்கிறது சரி வராது பாவாங்கிற சும்மா அடே 4 கிலோமீட்டர் தானே முந்தின வாகனம் அந்த சொகுசு வாகனம் வேறையும் 1 லிட்டர்.
மரியாதை. ஓ! அப்படித்தான்.
என்ன கடவுளே! அப்போ கொழும்புக்கு போக எங்கள்கிட்ட காணியை விற்று தான் கொடுக்கணும் இல்லையே? என்ன கொடுமை, இப்படியெல்லாம் நடந்திருக்கு. எனக்கு விஷயம் தெரியும். 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தானா ஒரு லிட்டருக்கு ஓடும் என்றால் நான் எஞ்சி 70 ஓடுனா 60 ஓடுதுன்னா அங்கே மெக்கானிக்கோட சண்டை. என்ன எஞ்சி ஓடுது? 60 கிலோமீட்டர் ஓடும் மூட்டைக்கு என்ன?
மோட்டர் சைக்கிள சொல்றார்.
இது 4 கிலோமீட்டர் ஓடுறதை கொடுத்தா எங்கள்கிட்ட காசெல்லாம் இங்கே சரி அவ்வளோ கட்டியா போகுது.
அதுக்குள்ள ஏசியும், ஓசியும் வாழ்க்கை தான்.
என்ன பின்பக்கம் பூவையோட போடும் என்ன காசு?
ம். <laughs>
பஸ்ஸில் போகிறது நல்ல வேறு. சரி, ஏசி பஸ்ஸில் 3100 புக் பண்ணி போகலாமே.
அது விலை அப்படி அப்படி ஓடுது.
என்ன
மற்றது வாகனத்தின் விலைய பாருங்களேன்.
இல்லையோ?
பார்லிமெண்ட் ஆக்களுக்கு.
இனி அது சும்மா கார் தானே என்ன?
இனி ஆக்களுக்கு நார்மல் கார் காணும் அப்ப அது.
நார்மல் காணும் தானே. அப்போ மக்களுக்காக ரெண்டா பேருந்து என்ன?
ம்.
சரி
அவங்கள எங்கள ஒரு கெத்தா தானே நாங்கள் அவங்கள வச்சுக்கொள்ளணும்.
வச்சுக்கொள்ளும்.
அதுக்காக ஒரு வாகனத்த குடுக்கலாம்.
வாகனம் கொடுக்கத்தான் வேணும். அது சரியில்லை.
ம். சரியில்ல.
நாங்கள் தெரிவு செய்த நாங்கள் அதுக்கு ஒரு வாகனத்தை கொடுத்து விடுவோம்.
ம்.
அது நல்ல விஷயம். ஒரு 4 கிலோமீட்டர் எனக்கு அப்படி நெஞ்சிருக்கா நிற்க பார்த்தது. இப்போ இந்த மாரடைப்பில் மரணம் கொண்டு வந்திருக்கோம் காட்டாவில்.
<laughs>
சர்வதேச ஊடகரங்கில் இடம் பிடித்த இலங்கையின் பாராளுமன்றம். புடியாம என்ன செய்யும்?
நல்ல விஷயம். ம்.
குதிரை போச்சுதோ,
<laughs> ம்.
வெடி போச்சுதோ, பீரங்கி போச்சோ, ஆள்தான் போச்சு.
ம்.
ஒரு ஆள்தான் நடந்து போனது.
சர்வதேச ஊடக அரங்கில் இடம் பிடித்திருந்தமை காணக்கூடியதாக உள்ளது.
இடம் பிடித்த சர்வதேச ஊடகரங்கில் இடம் பிடித்ததை காணக்கூடியதாக உள்ளதாக தகவல்கள். அது நாங்கள் சின்ன முருகன் மனசுலேயே இடம் பிடிச்சிட்டு நேற்று சொல்லிட்டோம் தானே நாங்களே.
ம்.
என்ன மூட்டை கீழே போனதோ காரில் போனோன்றது தெரியா கிடக்குதுண்டு
அப்ப அப்புறம் எங்களுக்கு எங்களத பிடிச்சா அப்புறம் அங்கால பிடிச்ச மாதிரி தான்.
பிடிச்ச மாதிரி தானே.
ம்.
எதிர்கட்சி எம்பிக்களை இணைப்பதில் மொட்டு தீவிரம். மொட்டு ஏதோ மொட்டு கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்கு.
ம்.
ஏ பார், இனவாதம் இல்லை என்று சொல்றார் எங்களுடைய அனுராஜ ஐயா ஐயா தோழர் சொல்றார்.
ம். ம்.
நாமல் வந்து அன்றைக்கு சொல்றார், இந்த கேம்புல எல்லாம் விடுற பாதுகாப்பு பிரச்சனை, உடலெல்லாம் விடக்கூடாது யாழ்ப்பாணத்தில்.
ம். ம்.
ரெண்டு அந்த மக்களுக்கு இனவாதத்தை ஊட்டி ஊட்டி பேந்தும் இனவாதத்தால் வரலாம்ன்றது யோசனை கிடக்கு போட. என்ன என்னோட கொட்டை கவனமாக இருக்கணும் மக்கள்.
கவனமா இருங்க. இப்ப ஒரே சீட்டோ 1, 2 சீட் தான் கிடக்கு போல இருக்குது. அதையும் இல்லாம ஆக்கி போட்டு.
ஓ கவனம் பேருந்து அதையும் இல்லா பண்ணி போட்டி இருக்காமல் கவனம்.
ம்.
என்ன இனவாதத்தை எப்படி வச்சு ஆட்சியை செய்ய முடியும்?
ம். கடைசியா நாங்களும் இல்லாம போகலாம். ஆனால் நீங்களும் இருக்க மாட்டீங்களா?
ஓ
அவ்வளவுதான். இதுகளை கக்கி கக்கின வாதத்தை.
ஓ கல்வி திட்டங்களை மீளாய்வு செய்ய தீர்மானம் துவங்கிட்டா கல்வி அமைச்சர்.
ம். ம்.
எல்லாம் மாறப்போகுது.
நான் நினைக்கிறேன் அந்த ஸ்காலர்ஷிப்லாம் நிப்பாட்ட போகிறாங்க போல இருக்கு.
ஓ அது அது தயவு செய்து நிப்பாட்டணும்.
ம்.
அது நாங்கள் முந்தியே கஷ்டப்பட்டு சொல்லி வந்தது.
ம்.
நாங்கள் புள்ளிகளை போட்டு கசக்கு கசக்கண்டு இந்த தாய் தகப்பன் வச்சு தீத்துறோம்.
ம். ம்.
கொண்டே அந்த அந்த டியூட்டரை முன்னால் வச்சு தீத்தி போட்டு ஓடு கொண்டு தள்ளி விடுறதுக்கு போகணும்
பிள்ளைகள் அந்த வயசுலனாப்ப நல்லா சாப்பாடு கொடுக்கணும்.
கொடுக்கணும். அது கூட போட்டு மசிச்சு எடுத்து பாட்டி பாட்டி என்று எனக்கு ஒரு புள்ள சொல்லிச்சு, அம்மாவுக்கு அங்கிள் ஒன்றும் தெரியாது ஏன்னு ஒரே சாப்பாடு சாப்பாடு படி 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 இதுதான் தெரியுமா அந்த புள்ள பாவம் அப்படி சொல்லுது ஒரு புள்ளையர்.
சாப்பாடும் இல்லாம ஒன்றும் இல்லாம. ம். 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 பார்த்தவங்களா? ம்.
ஐநா ஆணைக்குழுவில் இலங்கையும் தெரிவானது.
எப்படி? <laughs> ம்.
எங்க போக போகுது?
வரட்டுங்க, வரட்டுங்க. ம்.
பாப்போம்.
நாங்கள் சொன்னது கேட்டிருக்கு. இங்கே இலங்கை கனிஷ்ட அணியில் இடம் பிடித்த 3 யாழ் வீரர்கள் இலங்கை அணியில போகிறாங்க.
விளங்குதா இப்போ சின்னாண்டா?
இனி நாங்கள் இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆ. ஓ, சின்னாண்டா முருகன்ட பவர் விளங்குதா?
நாங்களே சொன்னாங்களே இல்லை, நாங்கள் இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணுறோண்டால் எங்களுடைய பொடிகள்
ஓ, விளங்குதா முதல்ல? என்னான்னு சொல்லிட்டோம்ப்பா.
எடுத்துட்டாங்க. நாங்கள் சப்போர்ட் பண்ண தானே இல்லையே.
ம். ஆ. ம்.
ஓ பாரு, 3 பேர் போகிறாங்க, 2 பேர் ஒரு கிரிக்கெட் அணிக்கு போகிறாங்க, மற்ற பேர் இன்னொரு நாட்டோட பங்களாதேஷோட நான் கிரிக்கெட் விளையாட போகிறான்.
ம்.
பதியே என்னப்பா சு
ம். யாழ்ப்பாண பொடியல்.
ஓ கல்லூரி மலிங்க வாணிப பந்து வீச்சாளர் மாதுளன் சு யாழ் சென்ட் ஜான்சன் சென்ட்ரல் காலேஜும் மத்திய கல்லூரி இவங்கெல்லாம் 2 பேரும் உங்க விளையாடுறவங்க 2 பேர் என்ன அவங்க கட்டிக்கார பொடியங்கள்லாம் என்ன போட்டு வாழ்த்துக்கள் தம்பி, 3 பேருக்கும் வாழ்த்துக்கள்.
ம். ம். ம்.
நாங்களே என்ன தெரிவித்துக் கொள்றோம். அப்படித்தான் இருக்கணும். அது இனி இனி எங்கண்ட நாடு இதுலேருந்தே விளங்கணும் என்ன இனவாதங்கள் எல்லாம் பாரு அப்படித்தான் போ.
ம். ம்.
இது ஒரு ஒரு எனக்கு சரியா கோபம் வந்த விஷயம் ஒன்று இப்போ பார்த்தேன்.
கன்று தாச்சி வேணாலும் வெட்டியவர்கள்
கன்று தாச்சி பசுமாட்டை வெட்டியவர்கள் தப்பியோட்டம்.
வாழ்த்து.
என்ன ஒரு என்ன இரக்க என்ன மனிதர்கள் அவர்கள். கன்று தாச்சியை வெட்டி கண்ட வெளியில் எடுத்து எறிஞ்சிட்டு அதை இறைச்சியாக்கி விற்க முற்பட்டவர்களை ஆக்கள் கண்டு அடிச்சு திறத்தை ஓடிட்டாங்க. புடிவடையில் மோட்டர் சைக்கிளையும் இறைச்சியும் விட்டுட்டு போட்டாங்க. மனிதர்கள் செய்கிற வேலையோ அல்ல மிருகங்கள் தான் செய்யுமோ இதை? இல்லையே. என்ன செய்ய உலகம் இதாதான் உயிர் என்ன பசு கடவுளுக்கு சமம்.
அதுவும் ஒரு உயிர் தானேப்பா.
சரி, அதுக்கப்பால கண்டுதாச்சி.
ம்.
அப்ப நீங்கள் என்னப்பா மனுஷரை சாகுல மாட்டு உப கொலை செய்யறதுக்கு என்ன பெரிய வேலை?
அண்டே என்ன நிச்சயம்? ம். இப்படியும் கொடியும் கொடுமையான மனிதர்கள் இருக்கிறார்கள்.
என்ன
கவனம்.
இவர்களுக்கெல்லாம் கடவுள் அண்டண்டு கொடுக்கணும் தண்டனை.
ம்.
தட்டாங்குளம் வீதியை புனரமைத்து தருமாறு கோரிக்கை, மகஜர் கையளிப்பு.
ம்.
இப்போ இந்த ஜிஎஸ் டிவிஷன் வழியே எல்லாம் அறிவிப்பு செய்யணும். வந்து வந்து கதையுங்கோ ஒரு அறிவிப்பு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல் வைக்கிறோம் வாங்க உங்களோட வீதியில இருக்கா சொல்லுங்க, நாங்கள் திருத்துறோம் திருத்தணுமா.
ஆ. ஆ, இப்போ இந்த என்னென்னா அந்த வருஷ கடைசியில் தானே அப்போ
ஓ இந்த வருஷ கடை தானே கிடக்கிற காஜோட இனிதான் யோசிக்கிறேன் என்ன இருந்த காஜோட அதுக்கிடையில.
என்ன டெவலப்மெண்ட்கள் நடக்கும், மற்ற வாழ்வாதார உதவிகள் கொடுப்பாங்க.
மன்னார் கடலில் மிதந்து வந்த பொதி வெடித்ததில் 2 மீனவர்கள் படுகாயம். மிதந்து வந்தால் இவ பிரித்து பார்த்து என்ன கிடக்குண்டு, அதுக்கு எதுவும் என்ன பொக்கு கிடக்குண்டு பிரித்து பார்க்க அது வெடிச்சிட்டு கடை மன்னார் ஆதிபத்தியில் சரியில்லாமல் யாழ் போதனா வைத்தியாலைக்கு ஆக்கள் ஏற்றியாச்சு 2 பேரும். கவனமாக இருக்கணும். அதை கொண்டு வந்து கரையில் பார்த்து என்ன எட்டி கிட்டி தள்ளி பார்க்க இப்போ அந்த குண்டுக்கு பயப்பு எல்லாம் மறந்து போகிறோம் நாங்கள். முந்தியன்னா பயம் எங்களுக்கு. முந்தைய ஒரு பேக் ரோலோட இருந்தாலும் வெட்டதுண்டு தட்டி பார்க்கணும், தடியை வச்சுதான் முந்தைய அந்த காலம் பயந்தானே. பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் விலங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை.
ம்.
ஓ அது விவசாய காலம் வந்தால் அப்படி ஒரு பிரச்சனை வாரது இல்லையே. இஞ்சால கிடக்கட்டும். பெரும்போகத்து உரமானியத்துக்கான முதற்கட்ட நிதி திரைசேரியிலிருந்து விடுவிப்பு. ரைட், பதலையெல்லாம் எறியுங்கோ, எல்லாம் பசலாம் கொடுங்கோ.
ம்.
இதன்படி 678 ரூபா 6 மில்லியன் 678.06 மில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து புறப்பட்டுரும்.
நல்ல காசு கொடுத்துருக்காங்க.
ஓப்பா 70 வயதை பூர்த்தி செய்தவருக்கு 3000 ரூபா கொடுப்பனவு. அவைக்கு முந்தி 2000 இல்லை கொடுத்தது, இப்போ 1000 கூட்டி 3000.
அப்பா! நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
ம்.
அவைக்கு சந்தோஷம். 7 மணி நேரம் பிள்ளையாரிடம் பார்க்க முடியும். இன்று 7 மணி மட்டும் ஒரு இடம் போகலாது, என்ன வாஷ்ரூமும் போகலாது.
ஓ! ஆ வச்சு விசாரிச்சிருக்காங்க.
அப்படியே கரைச்சல் தான். எவ்வளோ நேரம் மட்டும் இருக்கிற மனுஷன் என்ன?
அது நான் நினைக்கிறேன் அந்த
அன்றைக்கு 5 மணி உண்டு 7 மணி அன்றைக்கு விசாரிச்சு போட்டு விட்டவங்களே ஏதோ ஆதாரங்கள் கிடக்கு எடுத்துட்டு வாண்டு.
என்ன அண்டம் பிசாசு அவங்கள?
அப்போ இவர் அதுக்கு போய் இப்போ இன்றைக்கு கூப்பிட்டு வச்சுட்டு இருக்கிறாங்களா?
ஆ.
ஐயோ கடவுளே. ஏதோ கவனம்.
குற்றங்கள் செய்கிறார்கள் கவனம்.
அவர் தான் ஒன்றும் செய்யலன்றார்.
குற்றம் செய்தா முருகன் எப்பயும் அந்த நிம்மதி இல்லாம இருக்கும் என்ன?
எங்க நிம்மதி வர்றது மனுஷன்?
நிம்மதியா நித்திர கூட இல்லாது. எப்ப பிடிப்பான்?
வீட்டுல மனுஷிக்கு ஒருக்கா போயிருந்தாலே நிந்திர வராது.
எப்ப பிடிப்பான்? எப்படி பிடிப்பான்? எப்படி பிடிப்பான்ட்டு எங்களோட வாழ்க்கை நிம்மதி இல்லாம போயிடும்.
பயம். ஓ அது மனசு உறுத்தும், மனச்சாட்சி இருக்கோ தெரியாது இப்படி ஆக்களுக்கு.
ம்.
அதுதானே பிரச்சனை.
அதோட பிரச்சனை.
ஓ ஒன்றும் செய்யல.
மனசாட்சி இல்லாட்டி ஒண்ணும் செய்யலாது.
நல்ல நகரில் நாவலர் பெருமான் நினைவு வைபவம் அது நடக்குதானே. சைவ பரிபாலன சபையில் ஆறுமுக நாவலர் பெருவிழா. இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு.
எனக்கு அது வந்தா தான் ஒரு மகிழ்ச்சி.
அதிகரிப்பு அதிகரிச்சு கொண்டு போகுது.
ம்.
இலங்கை சிங்கப்பூருடைய நேரடி புதிய விமான சேவை ஆரம்பம். போட்டு வருவோமே இருக்கா?
கனெக்ஷன் வருது பார்த்தீங்களா அப்படின்னு?
சிங்கப்பூர் இப்போ நேரடி விமான சேவை செய்ய போறான். போகலாம் என்ன காசு கணக்க வருமோடா டிக்கெட் இதுக்கு சிங்கப்பூர் சிங்கப்பூர் போ கணக்க வருமோ காசு?
காசு வரட்டுங்க முருகன் இல்ல. வரும், வரும், வரும். அது வந்தாலும் பரவாயில்ல ஒருக்கா போயிட்டு வருவோம். எங்கட நாட்டு பாஸ்போர்ட் உலகத்தில் மதிப்பான பாஸ்போர்ட்டாக வரும்.
ஓ வரும் வரும் வரும்.
வந்தோடனே நாங்கள் போவோம்.
ஓ குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, சந்தேக நபரை விடுவிக்கவும் உத்தரவிட்ட நீதிபதி இளஞ்செழியன் எங்கள்ட ஹீரோ.
ம். அந்த அந்த ஆள் சொன்னா விட்டுறணும்.
அந்த சொன்னா அது சரி, அதுதான் ஹீரோயின் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹெரோயின் வழக்கு அவருக்கு ஒன்றும் இல்லை கரியா விட அந்த சொன்னா பேருந்து ஒன்றும் வாங்க எல்லாம் விட முடியாது.
ம். <laughs> ம். ம்.
தேசிய மக்கள் சங்கம் சக்தி அலுவலகம் வவுனியாவில் திறப்பு. வன்னி பெருநிலவரப்பில் ஒன்று திறந்து இருக்கிறான்.
ம்.
சரியோ. முத்துராயாவின் தந்தங்களை வெட்டி குறைக்க திட்டம். அது தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பின்னர் இவை திருப்பி கூப்பிட்டு கொண்டு போனாங்க ஆளை.
ஆ, ஆ, ஆ.
அவருக்கு ஜான பிள்ளையருக்கு பேர் அவருக்கு 29 வயதுடைய பிளேஷா சுரி அவர் முத்துராயா தமிழாலே அவருக்கு அந்த தந்தம் கூடி போச்சு.
ம். <laughs> ஆ, ஆ,
அப்போ வெட்டி கட்டி ஒரு மாதிரி அவரை கொஞ்சம் வசதியாக வளர்க்க போயிடணுமா.
ஆ. ஆ.
அவர்கிட்ட விளையாட்டு பெரிய விளையாட்டு என்ன.
ம்.
யாழில் மழையால் 7010 பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீர்திருத்த காரணம் ஏதோ நேற்றிலிருந்து விட்ட நாடி கொஞ்சம் வடிஞ்சிட்டு இனி நாளைக்கு துவங்கிச்சண்டா எப்போ விடுதோ தெரிய கவனமாக இருங்க மக்கள்.
கவனமா இருங்க. கன பேர் இடமேந்திருக்காங்க.
ஓ இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. பேப்பர் முடிஞ்சது, செய்திகள் முடிஞ்சது. நாங்கள் இனி ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம். என்ன ஓ ஆசிரியர் தலையங்கம் கொஞ்சம் வில்லங்கமாக தான் இருக்கும் போல பார்ப்போம்.
ஆ. ம்.
அதுக்குள்ளே அறிஞர் கருத்து, உறுதியான எண்ணங்களால் உங்களை சுற்றி அரண் அமைத்துக் கொள்ளுங்கள். உறுதியான எண்ணங்களால் உங்களை சுற்றி அரண் அமைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உறுதியாக இருக்குமா என்றால் உங்களை சுற்றி ஒரு தினமாக சேர்க்கலாம் இல்லையே, அமைச்சு கொள்ளுங்கள்.
ம். அரண் அமைச்சு கொள்ளுங்க. ம்.
அரசியல் அமைப்பு மாற்றமே தமிழர்களுக்கு தீர்வு எனில் டாட் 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 போட்டுக்கிறேன்.
ரெண்டு போட்டு ஆ.
என்ன பண்ணு பார்ப்போம்.
ம்.
ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்காவுக்கு நிறைவேற்று அதிகாரத்துடன் பாராளுமன்ற அதிகாரத்தை மக்கள் மனமாக வழங்கியுள்ளனர்.
ம்.
மனமா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இந்த கொண்டு போய் இதை கொண்டு வா என்று வாங்கி கொடுத்தாச்சு.
எடுத்துக்கொள்ளுங்க. இந்தா கொண்டு வாங்க. ம்.
இனி இந்த நாட்டின் எதிர்காலத்தை நல்ல முறையில் கொண்டு செல்கின்ற கடமையும் பொறுப்பும் ஜனாதிபதி அனுரவுக்கு உண்டு. தந்துட்டேன் ஐயா, நல்லா கொண்டு போறது கடமையெல்லாம் முன்ன போறது, பேர்ந்ததை விளையாட்டு விளையாட்டு விட்டியல் என்று சொல்லுவார்.
ம்.
அந்த வகையில் 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வில் கொள்கை பிரகடன உரையாற்றிய ஜனாதிபதி அனுர இனி இலங்கையில் இனவாதத்துக்கோ மதவாதத்துக்கோ இடமில்லை என ஆணித்தரமாக கூறினார்.
ம்.
இல்லை யோசிச்சுப்பார், இந்த இனவாதம் மதவாதம் முன்னே இந்த பிக்கு ஐயா மாதிரி இருக்கு நம்ம துறவிகள், அதை கணக்கு பெரிய இடைஞ்சல் பண்ணி கொண்டு கதைச்சு கொண்டு இருக்கிறது.
சொல்லிட்டார். இப்போ
இப்போ என்ன ஒன்று எல்லாம் மௌனமாக இருக்கணும். இல்லை அதுலேயே கொஞ்சம் தெரியுதல்லோ, ஓ மதவாதம் இல்லா போச்சு என்று தெரியுது.
கடவுள் அங்கே கண்ண திறந்துட்டார் போல. ம்.
இனி இங்கு இனவாத மதவாதத்துக்கு இடமில்லை என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க கூறுவதில் இனி என்ற சொற்பதம் எதை குறிக்கிறது என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
இனியா அதாவது இனி என்பது ஜனாதிபதி அனுர ஆட்சி காலமாகிய 5 வருடத்தை குறிக்குமா, அல்லது இனி என்பது எக்காலத்திலும் இனவாத மதவாதம் இருக்காது என்பதை குறித்து நிற்கிறதா என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டும்.
இனி ம்.
அது நிச்சயம்.
விளங்குதா? ஆசையை சும்மா கிளப்பிட்டு போய் சும்மா இருப்பார்.
5 வருஷத்துக்கோ அல்லது என்ன ஒப்பந்தத்தில் எழுதி விடுவீங்களோ என்று கேட்குற கல்வெட்டில் போட்டு விடுறதோ இப்போ இந்த அடுத்தது வந்தால் என்னையும் அது தன்னை வேறையாக காட்டும்.
ம். ம். ம்.
அடுத்து வரும் 5 வருடங்களை மட்டும் ஜனாதிபதி அனுர கூறுவாராக இருந்தால் ஆட்சி மாற்றம் என்பது அற்றமற்றதாக்கி போய்விடும்
ம். ம்.
இல்லையே. ஆக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூறுகின்ற இனி என்பது எக்காலத்திலும் இலங்கை திருநாட்டில் இனவாதத்துக்கோ மதவாதத்துக்கோ இடமில்லை என்றே பொருள் கொள்ள வேண்டும்.
ம்.
அப்படியானால் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது அவசியமாகிறது.
ம்.
இதுக்குள்ளேயே எல்லாத்தையும் செய்கிறத செய்து விடுறதை விட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்துடணும்.
வந்துடணும்.
பேருந்து மாறினா பேருந்து மற்றவன் வந்து வில்லங்கப்படுத்தாமல் இருக்கும்.
ம்.
ஆம், இங்கு ஜனாதிபதி அனுர கூறுகின்ற இனவாதம் மதவாதம் என்பது சிங்கள பௌத்தம் என்பதை குறிப்பதாகும்.
ஆ.
சிங்கள பௌத்தத்தான் குறிப்பது என்பதாகும்.
ம்.
அதாவது சிறுபான்மை இனம் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த நாட்டில் காலத்துக்கு காலம் தமிழ் மக்கள் பேரினவாதிகளால் வதைக்கப்பட்டுள்ளனர்.
ம்.
இல்லையே? ஓ, கேட்கிற காலில் நசிச்சு துவைச்செடுத்து துன்பத்தின் துயரத்திலே 100 சா போச்சு நம்மங்களே இல்லையே தமிழர்கள் கேட்க அனாதைகள் அனாதை.
கேட்கறதுக்காக இல்லை தானே? கேட்க ஒருத்தரும் இல்லை, நாதி இல்லை. ம்.
எனவே ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் உரிமையும் சுதந்திரமுமாகும். எனவே இங்கு தமிழ் மக்களின் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த நாட்டில் சிங்கள மக்கள் எவ்வாறு அனைத்து உரிமைகளுடனும் வாழ்கின்றார்களோ அதே போன்று தமிழ் மக்களும் அனைத்து உரிமைகளுடனும் தம்மை தாமே ஆளுகின்ற அதிகாரத்துடனும் வாழ்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவது அவசியமாகிறது.
ம். இதுக்காக தான் போராடினாங்க.
இதுக்காகத்தான் போடுறாரு. நாங்கள் பின்ன பின்ன போய் வில்லங்கிறது சும்மா முசுப்பாத்திக்கு போய் சுட்டு குட்டு குட்டு சுட்டோம் நிற்கிறது இல்லையே.
ஆ. சிக்கல் சரியா? இதுக்காக தான் போராடினாங்க.
எல்லாம் ஒரு காரணம் என்ன, சொல்லு நீ.
உலாக்கா உலகத்துக்காகத்தான் இவ்வளோ உயிரும் போனது.
உயிர் போனது.
ம்.
அடக்குமுறை வர வர என்னையும் புரட்சி வெடிக்கத்தான் பார்க்கும்.
ம்.
அடக்குமுறை இல்லாட்டி பேருந்து என்ன பிறகு என்ன லூசங்களை வீட்டில் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை போட்டு திட்டி நீ அவனோட காய்ச்ச நீ கண்டனா நீ அவனோட காய்ச்ச நீ போறிய ரெண்டு புத்தி வந்தா அது போடும் இல்லையே.
அப்புறம் ஏன் நாங்கள் என்ன சும்மா லூசாங்களுக்கு அளவுக்கு அது போயிடும்.
இது அது என்ன அழுதோட்டு நிற்கிறது, செய்ய தெரியாம செய்து போட்டு.
அப்புறம் அழுத நிற்கிறது
அப்படி இல்லை. அது ஆரம்பத்திலேருந்து பிரின்சிபால் காய்ச்சி பாருங்க, ஒரு பிரச்சனையும் வராது. புள்ள முழுக்க வந்து சொல்லி போடும் விஷயம் வெற்றியாக கொண்டு போகலாம். அப்படித்தான் நடுக குட்டி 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 நடுக அதை பற்றி கதைச்சி அடக்குமுறை செய்து கொண்டு இருக்கக்கூடாது.
இருந்தால் சிக்கலாம்.
இங்குதான் அரசியலமைப்பை மாற்றுவதன் மூலம் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என ஜனாதிபதி அனுர நம்புகிறேன்.
ம்.
அதாவது புதிய அரசியலமைப்பின் மூலம் இந்த நாட்டில் இனவாதத்தை மதவாதத்தை இல்லாதொழிக்க முடியும் என்பது ஜனாதிபதி அனுரவின் நம்பிக்கை. நிச்சயமாக அந்த நம்பிக்கை ஏற்புடையதாக இருக்க வேண்டுமாயின் அரசியலமைப்பு மாற்றத்தில் தமிழ் தரப்புகளின் வகை பங்கு அவசியமாகும். அதுதான் பிரச்சனையே. எங்கண்ட வகை பங்குன்றவே எங்களுக்கு நெஞ்சிருக்கிறீங்க.
இவங்க போய் என்ன செய்வாங்களோ?
என்ன செய்வாங்களே, யார் போறோன்று அடிபடுவாங்களே இவங்க.
ஆ அதான் சரி.
நீயோ நானோ, நான் வரலாம், நீ போ, எனக்கு நாளைக்கு நேரம் இல்லை, நீ போ, இதுதான் நடக்கும். என்ன செய்யும்?
என்ன செய்ய போகிறாங்களோ தெரியாது.
இதை விடுத்து 1972 1978 கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு போல புதியதும் இருக்குமாயின் ஜனாதிபதி அனுர அல்ல, அந்த ஆண்டவன் வந்தாலும் இலங்கையில் அமைதியை ஏற்படுத்த முடியாமல் போகும் என்பது நிருதிட்டமான உண்மை.
ம். ம்.
கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு போல 72 கொண்டு வந்த அரசியலமைப்பு எல்லாம் தவிடுபொடிதான். அதோடெல்லாம் வந்தால் எல்லாம் சிக்கு பக்கலா போய் சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும்.
78.
இந்த எங்களுடைய ஜனாதிபதி இவர் முந்தி ஜே.ஆர். ஜெயவர்தனா இருந்தார்.
ம்.
அவர் வந்து இந்த சட்டம் அவர் தான் இந்த நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ததுதான் இன்றைக்கு பிரச்சனையை கொடுத்துட்டுருக்கு எங்களுக்கு.
ம்.
அதை எடுத்துக்கொள்ளலாம் கிடக்கு, பிரித்து கொள்ளலாம் கிடக்கு, திரிவுபடுத்தி ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
ஓ.
அப்போ இவர் இப்போ ஆனால் இவர் இப்போ துவங்கிட்டார் அந்த என்ன நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை தங்களுக்குள்ளே துவங்கிட்டோமா, தங்களோட கட்சிக்குள்ளே நடந்து கொண்டு இருக்கான்.
அரசியல் புதிய அரசு. ஆ வேலை. ஆ ஆ.
அப்போ அது ஒரு ஆரம்ப கட்டம், அது நல்லா தான் நடக்கும். இல்லாட்டி சில பேர் சொல்லி போட்டு இந்த தண்டை ஆட்சி கடைசியில் செய்வோம் ஒன்று ஜோதிச்சு கொண்டு வந்துட்டு அப்படியே விட்டுட்டு போகிறோம் இல்லையே.
ம். ம்.
ஆனால் இவர் அதை துவங்கிட்டார் கதையாக கிடக்குது. ஒரு செய்திகள் தெரிவிக்கு நல்லா நடந்தால் நல்லதுதான், நல்லது நடக்கணும், ஆண்டவன் அருள் புரியணும்.
நல்லது நடந்தால் நல்ல. ம்.
இதோடு எங்களுக்கு ஒரு நல்ல காலம் முடியாட்டி கடவுளானும் எங்களை காப்பாற்ற முடியாது.
ம். இல்லை அதான்.
ஆகவே சரியான ஒரு வழிப்படுத்தலில் நின்று நாங்கள் சரியாக முன்னேறி நல்ல நிலையை அடைய வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.